அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று நீங்கள் இதை செய்தால் பத்து கோடி கிடைப்பது உறுதி. அப்படி இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், குறிப்பாக இன்றைய நாள் என்ன நாள், இந்த ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கான இன்றைய நாளில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும் சந்திரனும், கடகராசியில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இன்றைய நாள் என்ன நாள் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கான இன்று வாழ்வில் புண்ணியத்தை தரும் அமாவாசை தினமாக கருதப்படுதுங்க. இந்த பூமியில் உள்ள உயிர்களிலேயே உயர்ந்த பிறவியாக கருதப்படுவது மனித பிறவிதாங்க. மனித வாழ்வில் ஏற்படும் அனைத்து நிகழ்வுகள் ஒன்பதாம் பாவம் எனும் பாக்கியஸ்தானத்தால் தீர்மானம் செய்யப்படுகிறதுங்க. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள் சாதிக்க பிறந்தவர்களாக இருக்கிறாங்க. பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த பிரபஞ்சம் வாங்கிய வழங்கிய மாபெரும் கொடைகள் இரண்டுங்க. ஒன்று பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று குலதெய்வ வழிபாடு. இந்த பித்ருக்கள் என்பது நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள். அவர்கள் தங்களது சந்ததியினர் பாக்கிய பலம் பெற, வாழ்வில் முன்னேற, தடைகள் அகல, பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவதாக ஐதீகம் குறிப்பிடுதுங்க. அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி பொருந்திய ஒரு நாளா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டங்கள்ல மாதுர்காரகனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை எனப்படுங்க. அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையிலிட்டு ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறுங்க. இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. குறிப்பா இயற்கையாக இறந்தவர்களின் ஆன்மாவிற்கு எளிதில் முக்தி கிடைத்து விடுங்க. மனவேதனை அடைந்து துர்மரணம் அடைந்ததாலோ அல்லது கொடூரமான நோய் தாக்குதலால் இறந்தாலோ அவர்களுடைய ஆன்மா எளிதில் முக்தி அடைவதில்லைங்க. இயற்கையாக மரணித்து முக்தி அடைந்தவரின் வீட்டில் சுப நிகழ்வு நடந்து கொண்டே இருக்குங்க. அகால மரணம் அடைந்த ஆத்மா முக்தி அடையும் வரை சில மன வருத்தம் வரும் நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறக்கூடுங்க. இதற்கு காரணம் அந்த ஆத்மா சாந்தியடைய அவர்களுடைய சந்ததியினர் வழிபாடு முறைகளை சரியாக செய்வது மிக மிக முக்கியம் என்பது குறிப்பிடப்படுதுங்க. இறந்த பிறகு ஆன்மாக்களுக்கு பிறவி குணம் இறக்காது, சாத்விக குணம் வந்துவிடுங்க. முறையான திதி தர்ப்பணம் கிடைக்க பெறும் ஒவ்வொரு ஆத்மாவும் நற்செய்தி உடையது தாங்க. அவர்களை முறையாக வழிபாடு செய்தால் தங்களின் அனைத்து சக்திகளையும் தன் சந்ததியினரின் முன்னேற்றத்திற்கு ஆசீர்வாதமாக வழங்குவாங்க. முன்னோர்களின் ஆன்மாக்களை யாரும் பார்க்க முடியாது, ஒவ்வொருவரையும் தனித்தனியாக வணங்க முடியாது. எனவே பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் முன்னிறுத்தி உரிய மந்திரங்களோடு செய்யப்படும் சில ஹோமம் எத்தகைய துர்மரணமடைந்த ஆத்மாவையும் சாந்தியடைய செய்து விடுங்க. ஹோமம் செய்ய முடியாதவர்களுக்கு அமாவாசை வழிபாடு நல்ல ஒரு பலனை தருங்க. முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்வது செய்தவனுக்கும் செய்யாதவனுக்கு பித்ருதோஷம் ஏற்படுங்க. ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவன் தன் வாழ்நாளில் பித்ருதோஷத்தை அனுபவிக்காமல் போகலாங்க. ஆனால் அந்த பித்ருதோஷம் அவனது வம்சத்தினரை பாதிக்குங்க. ஒருவர் தன் தலைமுறைக்கு சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, பித்ருதோஷத்தை விட்டு செல்லக்கூடாதுங்க. அமாவாசை அன்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நலன் தருங்க. தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையிலுள்ள பித்ரு பூமிய ரேகைகள் வழியாக நீரை வார்த்து தரப்படுவதாகுங்க. இந்த தர்ப்பண நீரில் சக்தியானது பூமியின் ஆர் ஆகர்ஷண சக்தியை மீறி மேல் நோக்கி எழும்பி சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையுங்க. தை அமாவாசை அன்று இந்த சக்தியானது மிகவும் அபரிமிதமாக பெருகுகிறதுங்க. மாதந்தோறும் அமாவாசை அன்று தர்ப்பணம் தர முடியாதோர் ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் தந்த பலனை நீங்க பெறலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கான இன்று தை அமாவாசையான இன்று கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாகவும் இந்த தர்ப்பண பூஜையின் காரணமாகவும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன குடும்ப ராசிநாதன் புதன் சந்திரனுடைய ஆட்சி வீடான தனது பகை கிரகமான புதனுடைய புதனுடன் இணைந்திருக்கிறாருங்க. ராசியில் குரு இருப்பதும் சாதகம் இல்லாத சூழ்நிலை ஏற்படுத்தும் என்பதால் எதிலும் எச்சரிக்கை அவசியங்க. இருந்தாலும் இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை வழிபட்டுவிட்டு காரியங்களை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வலுவாக இருப்பதால் நிதி நிலைமை என்பது நன்றாகவே இருக்குங்க. பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த பண கஷ்டங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க.
கலைஞர்களுக்கு, பத்திரிகை தொழில்நுட்பம் மற்றும் ஐடி வேலையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமும் ஆதாயமும் உண்டுங்க. வருமானம் அதிகரிக்க இருக்குது. வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க. இப்படிப்பட்ட நாளை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி ஆட்சியில் அமர்ந்திருக்கிறாரு. வேலை சுமை அதிகரிக்குங்க. வேலை சுமை அதிகரித்தாலும் கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை முயற்சிகள் பலன் தருங்க. பிடித்த வேலையை செய்யும் வாய்ப்பு அதிகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. வேலை சுமை அதிகரிக்குங்க. அதே நேரம் உங்களுக்கு உரிய பலாபலன்கள் கிடைத்து விடுங்க. வேலை இல்லாதவர்களுக்கும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. ஏழுக்குரிய செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருப்பதால் கணவன் மனைவி மற்றும் சகோதர உறவுகள் சற்று பாதிப்பு உண்டாகும் என்பதால் வார்த்தைகள்ல கவனம் தேவைங்க. கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. எதையும் ஆராய்ந்து நிதானமாக முடிவெடுக்க வேண்டுங்க. இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலைகள்ல உங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு விட்டு முக்கிய காரியங்களை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. எதையும் ஆராய்ந்து நிதானமாக முடிவெடுக்க வேண்டுங்க. வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில பிரச்சனைகள் வரலாங்க. ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பதால பிள்ளைகள் மூலம் ஏற்பட்டு வந்த மனக்கலக்கங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கான இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு விட்டு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விஷயங்கள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. ரிஷபராசியினருக்கு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமாவாசையான இன்று கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.